என்னை வெற்றி பெறச் செய்தால் மாண்புமிகு தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிறைய சேவைகள் செய்வார்ங்கிறார். நடக்க போற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். அப்படிப்பட்ட ஒரு என்ன தேர்தல் நடக்குதுன்னு தெரியாத இருப்பவர் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் மக்களுடைய குறைகளை சொல்லப்போறார்?
Taste Daily. Taste the Daily.
இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு பத்தாண்டுகள் எந்த திட்டத்தை நிலைத்த திட்டங்களாக கொண்டு வந்திருக்கின்றார்கள்? ஒன்று ஜிஎஸ்டி அழிவு பாதைக்கு சே மக்களை கொண்டு சென்றது, பணமதிப்பு இழப்பு அழிவு பாதைக்கு மக்களை கொண்டு சென்றது. இது போன்ற திட்டங்களைத்தான் கொண்டு வந்து மக்களை நசுக்குகிறார்களே ஒழிய காங்கிரஸ் அரசு எப்பொழுதுமே சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய அரசாகத்தான் இருந்தது.
ஏபிபியின் தமிழ் வணக்கம். காரைக்குடியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாங்குடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நம்ம முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். பாராளுமன்ற தொகுதியில மீண்டும் sivagangai பாராளுமன்ற தொகுதியில karti chidambaram நிற்கிறாரு. அவருக்கு வாய்ப்பு எப்படி இருக்கு?
நாங்கள் தான் வெற்றி பெறப் போகின்றோம். வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது. இந்த பாராளுமன்றம் எப்பொழுதுமே காங்கிரஸ் கட்சியினுடைய கைவசம் உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக நாங்கள் தான் வெற்றி பெறப் போகின்றோம்.
சார், தொடர்ந்து இங்க ஹெச் ராஜா நிக்க நிறுத்த வைக்கப்பட்டிருந்தாரு. ஆனா இப்ப அவர் ஓரங்க ஓரந்தள்ளப்பட்டிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது ஓரங்கட்டப்பட்டிருக்கார் என்பது அவங்க கட்சியோட நிலைப்பாடு, அதை நான் சொல்ல விரும்பலை.
சார், தொடர்ந்து இந்தியா கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமா உங்க காங்கிரஸ்ல எல்லாருக்கும் வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்றக்கம் தலை தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றியை பெற இருக்கின்றோம், பெறும்.
சார், நீங்க காரைக்குடி தொகுதியோட எம்எல்ஏவா இருக்கீங்க. இங்க மக்களுக்கான என்ன விஷயங்கள் நீங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பொறுப்பேற்ற காலம் ஏறக்குறைய மூன்று வருடம் நிறைவடைய இருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்னவெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் ஏறக்குறைய எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். சொன்னது மட்டுமல்ல, சொல்லாத பல்வேறு திட்டங்களை மாண்பு தமிழக முதல்வர் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், அதேபோன்று கட்டணமில்லா பஸ் பயணம், அதுக்கு அடுத்தாற்போல் வந்து காலை சிற்றுண்டி, மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், அதே போன்று அரசு உதவி பெறும் பள்ளியில் உள்ள மாணவிகளுக்கு, தமிழ் வழி கல்வியில் உள்ள மாணவிகளுக்கு அவர்களுக்கும் அந்த புதுமை பெண் திட்டம், அதே போன்று மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டம் சிறப்பான திட்டம். இது போன்ற பல்வேறு திட்டங்கள், இன்னும் நிறைய திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கடுத்தாற்போல் எனது காரைக்குடி தொகுதியை பொறுத்தளவில் இந்த பகுதியில் மாண்புமிகு நமது முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப chidambaram அவர்களும், அதே போன்று எங்களது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் karti ப chidambaram அவர்களும், நமது இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களிடம் தொடர்பு கொண்டு அவர்களை சந்தித்து இந்த பகுதிக்கு தேவையான கல்லூரிகளை நேரடியாக நாங்கள் மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று கேட்டார்கள். உடனடியாக அந்த ஆண்டே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கு இந்த பகுதிக்கு ஒரு விவசாய கல்லூரியும் ஒரு சட்டக்கல்லூரியும் அறிவித்தார்கள். இதுபோன்று நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த பகுதிக்கு இந்த தொகுதிக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதற்காக இந்த நேரத்தில் உங்களது தொலைக்காட்சியின் மூலமாக மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதல்வர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் பல்வேறு திட்டங்கள் இதனால் வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் இந்த ஆட்சியில் தான் கிடைக்கின்றது என்று மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். இன்னும் இந்திய அளவில் இந்தியா வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அதற்கு பிறகுதான் மக்களுக்கு சிறந்ததொரு வாழ்க்கை இருக்கின்றது, பொருளாதார சீரழிவு நிறு நிறைவுக்கு வரும் என்ற முறையில் மக்கள் வாய்ப்பு அதை வாக்களிக்க இருக்கின்றார்கள். இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள். நிச்சயமாக மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமையும், இந்தியா கூட்டணி தலைமையிலான ஆட்சி அமையும் என்ற மகிழ்ச்சியோடு நாங்கள் இருக்கின்றோம்.
சார், நம்ம காரைக்குடி sivagangai தொகுதியோட வேட்பாளர் karti chidambaram அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே வேட்பாளர் சேவியர் தாஸா இருக்கட்டும், அதே போல பாஜக ஆதரவு வேட்பாளர் தேவநாதன் யாதவா இருக்கும், அவங்க வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கு karti சிதம்பரத்துக்கு, அதனால நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அவர் வந்து எந்த எதிர்ப்பை சொல்கிறாரு? அவங்களா ஒரு எதிர்ப்பை அறிவிக்கிறாங்க, அவ்வளோதானுடைய. அவர் இந்த பகுதிக்கு இந்த மக்களை பற்றி தெரிந்தவரா இல்லை வந்து பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய தகுதி படைத்தவரா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர் உடனே நேற்று ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, என்னை வெற்றி பெறச் செய்தால் மாண்புமிகு தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிறைய சேவைகள் செய்வாருங்கிறார். நடக்க போகிற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், ஆனால் அவர் சொல்வது வந்து என்னை வெற்றி பெறச் செய்தால் மாண்புமிகு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்ய போகிறார் என்ற அப்படிப்பட்ட ஒரு என்ன தேர்தல் நடக்குதுன்னு தெரியாத இருப்பவர் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் மக்களுடைய குறைகளை சொல்லப்போறார்? அது ஒன்று. அதற்கடுத்து இன்னொரு வேட்பாளர் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த பகுதியில் உள்ளவர் அல்ல. ஏதோ இன்னைக்கு ப இருபது நாளைக்கு இந்த பக்கம் டூர் வந்த மாதிரி வந்துட்டு போகிறாரு, அவ்வளோதான். மக்கள் பணி செய்யக்கூடிய வேட்பாளர் அவர் அல்ல. இங்கே எப்பொழுதுமே ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த தலைவர் அவர்கள் இந்த பகுதிக்கு இந்த மாவட்டத்திற்கு தேவையான நிறைய ச வளர்ச்சி பணிகளை கொண்டு வந்திருக்கின்றார். ஏன் தமிழகத்திற்கே இந்தியாவிற்கே சிறந்ததொரு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார். விவசாயிகளுக்கு அறுபது அறுபதாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செய்திருக்கின்றார். விவசாயிகளுக்கு பயிர் இன்சூரன்ஸ் என்ற திட்டத்தை முதன் முதலில் காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது மாண்புமிகு நிதியமைச்சராக இருந்த ஐயா ப chidambaram அவர்கள். அதே போன்று நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசில் மாண்புமிகு எங்களது மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர்கள் கொண்டு வந்தது. இதுபோன்று நபார்டு திட்டத்தின் மூலமாக பணிகளை செய்யலாம். நபார்டு வங்கியில் உள்ள அந்த ரூபாயை வந்து மற்ற பணிகளுக்கும் பயன்படுத்தலாம், மக்கள் பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அவர்கள். இதுபோன்று பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக கொண்டு வந்தவர்கள். கல்விக்கடன் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு கல்விக்கடன் திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர். ஆகவே இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்றும் சொல்லக்கூடிய திட்டங்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு பத்தாண்டுகள் எந்த திட்டத்தை நிலைத்த திட்டங்களாக கொண்டு வந்திருக்கின்றார்கள்? ஒன்று ஜிஎஸ்டி அழிவு பாதைக்கு சே மக்களை கொண்டு சென்றது, பணமதிப்பிழப்பு அழிவு பாதைக்கு மக்களை கொண்டு சென்றது. இது போன்ற திட்டங்களைத்தான் கொண்டு வந்து மக்களை நசுக்குகிறார்களே ஒழிய, காங்கிரஸ் அரசு எப்பொழுதுமே சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய அரசாகத்தான் இருந்தது. ஏன் ஒன்றும் இல்லை, ஆறு அறுபது எழுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்த இந்த காங்கிரஸ் அரசு இருந்திருக்கின்றது. அப்பொழுது இதுவரை ஐம்பது லட்சம் கோடி தான் இந்த த இந்தியாவினுடைய கடன் தொகை. ஆனால் இவர்கள் பத்தாண்டு காலத்தில் நூற்றி ஐம்பது லட்சம் கோடி கடனாக உயர்த்தப்பட்டது இந்த அரசு. ஆகவே இந்த அரசு எந்த வகையில் சிறந்தது? இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மக்களுக்கு அரணாக உள்ள அரசு மீண்டும் வர வேண்டும். அதற்கு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அரசு தான் இங்கு அமையும். நிச்சயமாக அது விரைவில் அமைய இருக்கின்றது.
Taste Daily. Taste the Daily.